வணக்கம் என் இதயம் தொட்ட இமயங்களே. இன்றும் வழமை போலே எங்களுடைய கற்கலாம் கலக்கலாம் வாழும் போதே வாழ்த்துவோம் நிகழ்வு ஆரம்பிக்க இருக்கிறது. அந்த வகையிலே என் இதயம் தொட்டவர்களை உள்வாங்கிக் கொண்டு இப்பொழுது அரங்குக்குள் செல்லலாம் என்று நினைக்கிறேன். அந்த வகையிலே எங்களோடு இன்று இணைய இருப்பவர் வேறு யாருமல்ல, எங்களுடைய அன்புக்குரிய பண்ணாகத்து பண்டிதர் திருவாளர் ஆறுமுகம் விவேகானந்தன் அவர்கள். அந்த வகையிலே அவரை நாங்கள் இப்பொழுது உள்வாங்கிக் கொள்வோம். அவர் இன்றும் திருக்குறள் மகிமையெல்லாம் பேச இருக்கிறார். இன்று திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்தி மூன்று கண்டு இரக்கம் என்ற பொருள்பட கருத்துரைப்பார். வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம்.
கூறுங்கள் ஐயா உங்களுடைய கருத்துக்களை.
அகிலமெல்லாம் வீற்றிருந்து எம் நிகழ்வை கிழமைதோறும் கண்டுகளித்து விமர்சனங்களை அள்ளி வழங்குகின்ற உறவுகளே, அன்பு நெஞ்சங்களே, இந்நிகழ்வை விமரிசையாக கிழமைதோறும் நடாத்துகின்ற எனது நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்களே, இன்று திருக்குறள் நூற்று முப்பத்து மூன்றாவது அதிகாரங்களிலே நூற்றி இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்பத்துப்பாலிலே கற்பியலிலே பொழுது கண்டு இரங்கல் என்ற தலைப்பிலே வருகின்றது. பொழுது கண்டு இரங்கல் என்றால் மாலை காலம் கண்டு தலைமகள் மனதுக்குள்ளே துக்கப்படுதலாகும், வருந்துதலாகும். அப்ப பொழுது கண்டு இரங்கலை பற்றி வள்ளுவ பெருந்தகையார் தலைவிக்கு மனவருத்தம் இருக்கிற நிலைப்பாட்டை பத்து குறட்பாக்கள் வாயிலாக எமக்கு அள்ளி தந்திருக்கின்றார். அந்த வகையிலே இன்று இந்த பத்து குறட்பாக்களையும் எனது நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்கள் அழகாக விரித்துரைப்பார். அவர்களின் அருமையான குறட்பாக்களுக்கு அமைவாக எனது எளிமையான உரை உரைகள் அமையும் என்பதை கூறுகிறேன் அன்பர்களே.
நன்றி ஐயா. முதலாவது குறளை பார்ப்போம். மாலையோ அல்லை மணந்தார் உயிர் உண்ணும் வேலை நீ வாழி பொழுது.
ஆமாம், ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தோராவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. மாலை பொழுது கண்டு இரங்கலிலே இது முதலாவது குறட்பாவாக வருகின்றது.
மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலை நீ வாழி பொழுது என்று குறள் பா இசையிலே வள்ளுவ பெருந்தகையார் உமக்கு பைந்தமிழிலே அள்ளி தந்திருக்கின்றார். இதற்கு எளிமையான உரை, மாலை பொழுதே நீ மாலை காலமோ என்றால் அவ்வாறு உன்னை கூற முடியாது. ஏனென்றால் எனது தலைவன் என்னோடு சேர்ந்திருந்துவிட்டு இப்பொழுது தொழில் நிமித்தமாகவோ வேறு காரணங்களுக்காகவோ பிரிந்து சென்றிருக்கின்றார். அவர் திரும்பி வரும் வரையும் இந்த மாலை பொழுது முதலில் எனக்கு இன்பமாகவும் மகிழ்வாகவும் தலைவனோடு இருக்கும் போது இருந்தது. இப்பொழுது தலைவன் இல்லாத வேளையில் மாலை பொழுது எனக்கு மயக்கத்தை தரக்கூடியதாக வெறுக்கத்தக்கதாக அமைந்திருக்கின்றது என்று அந்த தலைவியை அங்கலாய்க்கின்றாளாம். அந்த வகையிலே மாலையோ அல்லை மணந்தார் உயிர் உண்ணும் வேலை நீ வாழி பொழுது என்ற உயிரை சாப்பிடுகின்ற பொழுதாக இருக்கின்றது என்றும் அவள் அங்கலாய்க்கின்றாள். பாருங்கள், தலைவியினுடைய அங்கலாய்ப்பு. தனது தலைவன் இருக்கும் போது அந்த மாலை பொழுது பேரின்பமாக இருந்தது. தலைவன் பிரிந்த போது அந்த மாலை பொழுது அவளது உயிரை உண்ணும் பொழுதாகவும் மயக்கத்தை தரும் பொழுதாகவும் அவளது மனதுக்கு வெறுப்பு தருகின்ற பொருளாகவும் பொழுதாகவும் அமைந்திருக்கின்றதை வள்ளுவ பெருந்தகையார் அழகாக எடுத்துரைக்கின்றார். மாலையோ அல்லை மணந்தார் உயிர் உண்ணும் வேலை நீ வாழி பொழுது என்ற குறட்பா மாலையின் மயக்கத்தை தலைவிக்கு தெளிவுபடுத்த விளங்கப்படுத்துகின்றது. அது மாலையை வெறுக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை வெட்ட வெளிச்சமாக எடுத்துரைக்கின்றார் வள்ளுவ பெருந்தகையார். அன்பர்களே,
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். புன்கண்ணை வாழி மருள் மாலை எம் கேள் போல் வன் கண்ண தோனின் துணை.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி இரண்டாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. மாலை பொழுது கண்டு இரங்கலிலே இது இரண்டாவது குறட்பாவாக வருகின்றது. அன்பர்களே, புன்கண்ணை வாழி மருள் மாலையம் கீழ் போல் வன் கண்ணதோனின் துணை. பாருங்கள், இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். மயக்கத்தையும் வெறுப்பையும் துயரத்தையும் தருகின்ற மாலைக்காலமே நீ துயரம் உடையதாய் காணப்படுகிறாய். காதலியின் காதலன் பிரிந்து சென்று காதலியை துயரப்படுத்துவது போன்று மாலை பொழுதின் துணையும் அழகும் பொலிவும் இழந்து காணப்பட்டதால் காதலி இந்த மாலை காலம் இருள் நிறைந்து காதலி பிரிவால் வாடுவது போல் மாலை பொழுது அமைந்திருப்பதாக வள்ளுவ பெருந்தகையார் எடுத்து உரைக்கின்றார். பாருங்கள், அழகாக எடுத்துரைக்கின்றார். புன்கண்ணை வாழி மருள் மாலையம் கேள் போல் வன்கண்ணதோ நின் துணை. நீ எனக்கு கொடுமை செய்யக்கூடியதாய் இருக்கின்றாய் என்று தலைவி மாலை பொழுதை வெறுக்கின்றாய்.
அற்புதமையா. அடுத்த குறளை பார்ப்போம். பனி அரும்பி பைதல் கொள் மாலை துனி அரும்பி துன்பம் வளர வரும்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று இருபத்து மூன்றாவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. மாலை பொழுது கண்டு இரங்கலிலே மூன்றாவது குறட்பாவாக வருகின்றது. பனியரும்பி பைதல் கொள் மாலை துணியரும்பி துன்பம் வளர வரும் என்று குறட்பா மிகவும் இன்பத் தமிழிலே இங்கிதமாக அமைந்திருக்கின்றது. அன்பர்களே, இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். குளிர்ச்சி பெற்று நிற வேறுபாட்டை அல்லது பச்சையாய் உள்ள மாலை பொழுதானது மகளிருக்கு வெறுப்பை ஏற்படுத்தி வெப்பமான துயரத்தை கொடுக்கக்கூடியதாகும். மாலை பொழுது பனியரும்பி பசப்பாகிய நிற வேறுபாட்டை பெற்றதாகும். ஏனென்றால் பகல் முழுதும் வெளிச்சமாக இருக்கும், மாலையில் வெளிச்சம் குறைந்து மங்கலாக இருளை நோக்கி அந்த மாலை பொழுது கழிந்து கொண்டு போகும் என்பதால் அதை வள்ளுவர் மிகவும் அழகாக கூறுகின்றார். பனியரும்பி பைதல் கொள் மாலை துணியரும்பி துன்பம் வளர வரும். அந்த இருள் வர வர அவளுக்கு கணவனை பிரிந்த துயரம் போல இந்த மாலை பொழுதும் தாங்க முடியாத துயரமாக இருக்கின்றது என்பதை பனியரும்பி பைதல் கொள் மாலை துணியரும்பி துன்பம் வளர வரும் என்ற குரட்பா மிகவும் அந்த மாலை பொழுது வெறுப்பாக தலைவிக்கு அமைந்திருக்கின்றது தலைவனை பிரிந்த காரணத்தினால் என்பதை வெட்ட வெளிச்சமாக வள்ளுவ பெருந்தகையார் எடுத்துரைக்கின்றார். அன்பர்களே,
நன்றியா. அடுத்த குறளை பார்ப்போம். காதலர் இல் வழி மாலை கொலை களத்து ஏதிலர் போல வரும்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி நான்காவது குரட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. மாலை பொழுது கண்டு இரங்கலிலே நான்காவது குரட்பாவாக வருகின்றது. காதலர் இல்வழி மாலை கொலை களத்து ஏதிலர் போல வரும். பாருங்க, அந்த மாலை காலமே ஏதிலர்னா பகைவரை போல எனக்கு தெரியுதே. எனது கணவன் அருகில் இருக்கும் போது அந்த மாலை பொழுது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது கணவனை பிரிந்த வேளையில் இந்த மாலை பொழுது எனக்கு பார்க்க பார்க்க ஒரு எதிரி வந்து என்ன கொலை செய்ய வார மாதிரி இருக்கிறது என்று அந்த தலைவி அங்கலாய்க்கிறார்களாம். பாருங்கள், காதலுக்குரிய காதலன் சேர்ந்திருந்த வேளையில் மாலை பொழுது இனிமையாக இருந்தது. காதலன் காதலியுடன் இல்லாத வேளையில் காதலிக்கு மனக்கொதிப்புடன் தாங்க இயலாத துன்பமாக உள்ளது. கொலைக்களத்தில் பகைவர்களை கொதித்தெழுந்து கொள்வது போன்று மாலை காலமானது தலைவிக்கு வேதனையானது. மாலை காலத்தை கொலையாளிக்கு ஒப்பிட்டது பிரிவை தாங்காத மகளிருக்கு உயிர் துன்பத்தை கொடுப்பதற்காகத்தான் வள்ளுவ பெருந்தகையார் இப்படி ஒப்பிட்டு கூறியிருக்கின்றார். அப்ப ஒரு பகையாளி வந்து கொல்லுவது போல மாலை பொழுது தலைவனை பிரிந்த தலைவிக்கு இருக்கின்றது என்பதை வள்ளுவ பெருந்தகையார் நுட்பமான முறையிலே அழகான உவமையோடு எடுத்துரைக்கின்றார். அந்த பகைவன் வந்து கொல்லுவது போல மாலை பொழுது இருக்கின்றது என்று கூறுவது மிகவும் நுணுக்கமான முறையில வள்ளுவர் அந்த மாலை பொழுதை தலைவிக்கு ஒப்புவமை காட்டி இருப்பதை பார்த்து நாம் மகிழ வேண்டியதாக இருக்கின்றது அன்பர்களே. காதலர் இல்வழி மாலை கொலை களத்து ஏதிலர் போல வரும். அந்த மாலை பொழுது அந்த தலைவனை பிரிந்த தலைவிக்கு பகைவர்கள் வந்து தன்னை கொல்ல வருவது போல அமைந்திருக்கின்றது என்று கூறுவது நுட்பமான காதலின் காதலியின் நுண்மையான தன்மை. தனது தலைவனை பிரிந்த வேளையில் அவள் தனது மனதால் மாலை பொழுதை வெறுக்கின்ற தன்மையை வெட்ட வெளிச்சமாக காட்டுகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்தாவது குறள். காலைக்குச் செய்த நன்று என் கொல் எவன் கொல் யான் மாலைக்குச் செய்த பகை.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று இருபத்தைந்தாவது குரட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. மாலை பொழுது கண்டு இரங்கல்லே ஐந்தாவது குரட்பாவாக வருகின்றது. காதலிக்கு பாருங்கள், அதை அந்த குரட்பாவை கூறுகின்றேன். காலைக்கு செய்த நன்று என் கொல் எவன் கொல் யான் மாலைக்கு செய்த பகை. பாருங்கள், அழகாக கூறியிருக்கின்றார் வள்ளுவ பெருந்தகையார். காதலிக்கு காலை பொழுது இனிமே இனிமையாகவும் மாலை பொழுது வேதனை அளிப்பதா அளிப்பதாகவும் இருத்தலால் காலை பொழுதுக்கு என்ன நன்மை செய்தேன் என்று காதலி கூறுகிறாளாம். இனிமை தராத மாலை பொழுதுக்கு என்ன தீமை செய்தேன் என்றும் காதலி கூறுகிறாளாம். தலைவன் தலைவியுடன் உள்ள வேளையில் காலை பொழுது வெறுப்பிற்கும் மாலை பொழுது விருப்பிற்கும் உரியனவாக அமைந்திருந்தன. பாருங்கள், இப்பொழுது கணவனை பிரிந்த வேளையில் காலை அவளுக்கு இனிமையாக இருக்கின்றது, மாலை அவளுக்கு நரகமாக இருக்கு. ஏனென்றால் கணவன் சேர்ந்திருந்த போது காலை அவளுக்கு வெறுப்பாக இருந்தது, மாலை அவளுக்கு மகிழ்வை அள்ளி வழங்குகின்ற கணவனால் இருவரும் பேரின்ப பெருவாழ்வை பெறக்கூடியதாக இருந்ததால் அந்த மாலை பொழுது இனிமையாக இருந்தது. ஆனால் இப்பொழுது தலைவனை பிரிந்த காரணத்தினால் அந்த மாலை பொழுது நரகமாக இருக்கின்றது, காலை பொழுது இனிமையாக இருக்கின்றது என்று அந்த தலைவி அங்கலாய்க்கின்ற பாங்கை வள்ளுவ பெருந்தையார் அழகாக எடுத்துரைக்கின்றார். அன்பர்களே,
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்தது இலேன்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி ஆறாவது குரட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. மாலை பொழுது கண்டு இரங்கலிலே ஆறாவது குரட்பாவாக வருகின்றது. மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்தது இலேன். மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்தது இலேன். பாருங்கள், இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். காதலனும் காதலியும் இணைந்திருந்த வேளையில் மாலை பொழுது துன்பம் செய்ததை காதலி அறியவில்லை. காதலிக்கு என்னென்றால் மாலை பொழுது அவளுக்கு கணவனோடு தலைவனோடு சேர்ந்திருக்கும் போது பேரின்பமாகத்தான் இருக்கு. எப்பொழுது மாலை வரும், நாம் இருவரும் ஒன்றாக உள்ளத்தாலும் உடலாலும் இணையக்கூடிய பக்குவமும் இன்பமும் அளவற்ற காதலும் பெருகுமே. அந்த மாலை எனக்கு அமிர்தமாக சொர்க்கமாக இருந்தது என்று அந்த மணமகள் நினைக்கிறாளாம். பாருங்கள், அந்த தலைவி தலைவி ஆண்டவள் அந்த காதலனை பிரிந்தபடியால் அவளுக்கு மாலை பொழுது பொறுப்பாக இருக்கிறது. கணவன் தலைவன் தன்னோட சேர்ந்து இருக்கும் போது, அவர்கள் கற்பியல் வாழ்க்கை நடத்தும் பொழுது அந்த மாலை பொழுது அவளுக்கு பேரின்ப பெருவாழ்வை அளித்ததாக இக்குறட்பா மூலமாக கூறுகின்றார். மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்தது இலேன் என்ற குரட்பா இனிமையாக அந்த அவளுக்கு இருந்த அந்த மாலை பொழுது இப்பொழுது கணவனை பிரிந்ததால் வெறுப்பாக அமைகின்றது என்பதை மேலும் வெட்ட வெளிச்சமாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். காலை அரும்பி பகல் எல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி ஏழாவது குரட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. மாலை பொழுது கண்டு இரங்கல்லே ஏழாவது குரட்பாவாக வருகின்றது. காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் நோய் என்று கூறுகின்றார். பாருங்கள், இந்த காமத்தின் இத தன்மையை, ஆசை வந்து மாலை நேரத்திலே தான் ஏற்படுவது சிறப்பு என்று சொல்கின்றார். நான் ஒரு இந்து சமயத்தில் அர்த்தமுள்ள இந்து மதத்திலே கண்ணதாசன் எழுதின புத்தகத்திலேயும் வாசித்தேன். ஒரு பகலிலே ஒரு ஆணும் பெண்ணும் உடலாலும் உள்ளத்தாலும் சேரும்போது பிறக்கின்ற பிள்ளைகள் அசுரத்தன்மையான குணங்களை உள்ளவர்களாக, கூடாத குணங்கள் நிறைந்தவர்களாக பிறக்கின்றார்களாம். இரவு நேரங்களில் பிறக்கின்ற பிள்ளைகள் அமைதியாகவும் சாந்த குணமுள்ளவர்களாகவும் தேவ குணம் உள்ளவர்களாகவும் பிறர்க்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும் பிறப்பதாக அர்த்தமுள்ள இந்து மதத்திலே கூறியிருக்கின்றார். ஒரு தலைவனும் தலைவியும் அதாவது வந்து உடலோடும் உள்ளத்தோடும் சேருகின்ற நிலை ஒரு இரவு பொழுதில் தான் சங்கமமாகும் போது அவர்களுக்கு ஒரு அமைதியான அழகான பண்பான குழந்தை பிறக்கும். பகல்லே அவர்கள் சேரும்போது அந்த குழந்தைக்கு ஒரு வேறு குணங்கள் உள்ள, இந்த உலகத்து மக்களுக்கு வெறுக்கத்தக்க குணமுள்ள பிள்ளைகளை பெறுவார்கள் என்பதை அர்த்தமுள்ள இந்து மதத்திலே படித்த ஞாபகம் வருகின்றது. அந்த காரணத்தினால் இங்கேயும் வள்ளுவ பெருந்தகையார் காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய் என்ற அந்த குறளுக்கு நாங்கள் இலகுவான உரையை பார்ப்போம் நண்பர்களே. பூவானது முதலில் சிறிய மொட்டாகி பின்னர் மலரும் வேளை வேளை கா அந்த அது அந்த அரும்பு தேர்ந்து விரிந்து தேர்ந்து மலராக வருகின்றது. அது மாலை நேரத்தில் அந்த மலர் வருகின்றது. அதே மாதிரி ஒரு பெண்ணும் காலையிலே இருந்து அந்த ஆசைகளை எல்லாம் அடக்கி, ஒரு ஆணும் காலையிலே இருந்து ஆசைகளை எல்லாம் அடக்கி காத்திருந்து மாலையிலே உள்ளத்தாலும் உடலாலும் சேரும்போது அங்கே பக்குவமான பிள்ளை உருவாகின்றது. அவர்களுடைய மனம் பக்குவமாக அமைகின்றது. தலைவனும் தலைவியும் அமைதி பெறுகிறார்கள், ஆறுதல் பெறுகிறார்கள், பேரின்ப பெருவாழ்வை பெறுகின்றார்கள் என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது என்பதை. காலை அரும்பி பகலெல்லாம் பூதாகி மாலை மலரும் இந்நோய். இந்த மாலையிலே ஏற்படுகின்ற காமம் தலைவன் தலைவியோட ஒரு பூர்ணத்துவமான ஒரு நிறைவான உலகுக்கெல்லாம் ஒப்பற்ற குழந்தையை பெறக்கூடிய வாய்ப்பாக அமையும் என்பதை திட்ட தெளிவாக இக்குறட்பா மூலமாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா. இருபத்தெட்டாவது குறள், அதாவது ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டாவது குறளை பார்ப்போம். அழல் போலும் மாலைக்கு தூதாகி அயன் குழல் போலும் கொல்லும் படை.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி எட்டாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே.
மாலை பொழுது கண்டு இரங்கலிலே எட்டாவது குறட்பாவாக வருகின்றது. அழல் போலும் மாலைக்கு தூதாகி அயன் குழல் போலும் கொல்லும் படை. பாருங்கள், அழகான அருந்தமிழிலே குறளை அள்ளி தந்திருக்கின்றார் வள்ளுவ பெருந்தகையார். இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். முன்பு எல்லாம் செவிக்கு இனிமை அளித்த பசுக்களை மேய்க்கும் இடை இனத்தலைவனான ஆயனின் புல்லாங்குழல் காதலியை கொல்லும் படைக்கருவியாக உள்ளது. பிரிவை தாங்காது மாலை பொழுதை வெறுத்து வேதனையாக்கும் தலைவிக்கு ஆயனின் புல்லாங்குழலின் இனிமை வாசிப்பானது கொல்லும் படைக்கருவியின் ஓசையாக நாதமாக உள்ளது என்று தலைவி கூறினாள். சந்திரன் இரவு பொழுதில் கடல் நீரானது பொங்கி பிரவாகிப்பது போன்று காம விருப்பத்தை பெருக்கும் ஆதலால் தலைவிக்கு மாலை பொழுதானது கணவனை பிரிந்ததால் அதிகளவு துன்பத்தை கொடுக்கிறது. இனிய குழலும் துன்பமாகவும் கொல்லும் படையாகவும் உள்ளது. பாருங்க, மாலை காலத்திலே ஆஹ் அந்த இடையே இனத்தைச் சேர்ந்த தலைவன் புல்லாங்குழல் வாசிப்பது, தலைவன் இருக்கும் போது அது பெருமகிழ்வையும் பெரிய சங்கீதமாகவும் உடலையும் உள்ளத்தையும் இணைக்கும் பிணைப்பாகவும் அந்த ஓசை அமைந்திருந்தது. தலைவனை பிரிந்த போது அது ஏதோ கொலைக்களத்துக்கு ஊதுற ஒலி மாதிரி அந்த தலைவிக்கு இருப்பதாக சொல்லி அந்த காலத்திலேயே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமே வள்ளுவர் அந்த தலைவன் இல்லாத தலைவி இந்த மாலை காலத்தை புல்லாங்குழல் வாசிப்பதை இந்த அந்த இப்படி எல்லாம் துன்பம் தருவதாக அமைகின்றது என்று கூறுகின்றார். பாருங்கள்,
அருமையான இருக்கிறது. அடுத்த குறளை பார்ப்போம். பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் போழ்து.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி ஒன்பதாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. அன்பர்களே, மாலை பொழுது கண்டு இரங்கலிலே ஒன்பதாவது குறட்பாவாக வருகின்றது. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது என்று கூறுகின்றார். பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர் தரும் பொழுது. பாருங்க, அழகாக இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். தலைவியால் பிரிவு துன்பதை துன்பத்தை பொறுத்து கொள்ள இயலாது. பிரிந்தார்க்கு பெரும் துன்பத்தை மாலை பொழுது கொடுக்கும்.
ஆதலால் தலைவியின் உயிரானது மாலை பொழுதில் உறுதியாக அவளை விட்டு அகல்வதாக தலைவி கூறுகிறாள். அவளுடைய உயிர் மா காலையிலே அவளுக்கு நல்லா இருக்குது, ஆனா மாலை வந்தோடனே தலைவனை நினைக்கிறாள், தலைவனுடைய பிரிவை தாங்காமல் துன்பப்படுறாள். இந்த மாலை பொழுதும் அவளுடைய உடம்பை விட்டு அந்த உயிர் போற மாதிரி இருக்குதா. மங்களாக்கிரம ஏன் இந்த மாலை பொழுது வருகிறது? கணவன் தலைவன் இருந்த போது நான் பெற்ற இன்பம் இந்த மாலை பொழுதிலே இல்லை, என்னை வெறுக்க வைக்கின்றதே, இந்த மாலை பொழுது வந்தாலே என்ற உயிர் என்ற உடம்பை விட்டு போகின்றது என்று அங்கலாய்க்கின்ற பாங்கிலே வள்ளுவ பெருந்தகையார் இந்த குரட்பாவை அள்ளி தந்திருக்கின்றார். பாருங்கள். பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர் தரும் போழ்து அழகாக கூறியிருக்கின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த இறுதி குறளை பார்ப்போம். பொருள் மாலை ஆளரை உள்ளி மருள் மாலை மாயும் என் மாயா உயிர்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று முப்பதாவது குரட்பாவாகவும் திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. இந்த மாலை பொழுது கண்டு இரங்கல்லே இறுதி குரட்பாவாக பத்தாவது குரட்பாவாக வருகின்றது. கணவனை பிரிந்த, தலைவனை பிரிந்த, துணைவனை பிரிந்த தலைவி அந்த மாலை பொழுதை வெறுக்கின்ற பாங்கிலே அந்த குரட்பா அமைந்திருக்கின்றது. இங்கே பாருங்கள், இந்த குரட்பாவை பார்ப்போம். பொருண் மாலையாளரை பொருண் மாலையாளரை உள்ளி மருள் மாலை மாயுமென் மாயா உயிர். அழகாக கூறுகின்றார் பாருங்கள். காதல் கொண்டு இரக்கம் இல்லாமல் பொருளையே விரும்பி அதன் வசப்பட்டு நிற்கும் காதலியிடம், காதலனிடம் அல்லது தலைவரிடம் நினைந்து நினைந்து இதுவரை அழியாது இருந்த காதலியின் இனிய உயிர் மயங்க மயங்கச் செய்கின்றதாம். அவளுடைய உயிர் தன் உடம்பில இருக்குதா இல்லையாண்டு மயக்கமாயிருக்குதாம். தலைவன் வந்தாத்தான் அவளுக்கு நிம்மதி, ஆறுதல். இம்மாலை பொழுதில் உறுதியாக இறந்து போகும். குறித்த காலம் முடிந்தும் இதுவரையில் தலைவனானவன் தலைவியை வந்து சேராதால் இவ்வாறு தலைவி மனமுடைந்து துயரமாக கூறினாள். அப்ப இந்த மாலை பொழுது வார எனக்கு காலையிலே இனிமையாக இருக்கின்றது, இந்த மாலை வரும் நேரங்களில் தலைவனின் எண்ணம் என்னை பாடாப்படுத்துகின்றது, இந்த மாலை பொழுதும் எனக்கு வெறுப்பாக அமைகின்றது, என்ற உயிர் உடம்பிலே இருக்குதா இல்லையா, விட்டு போகின்றதா என்று அங்கலாய்க்கக்கூடிய அளவுக்கு அமைந்திருக்கின்றது என்று வள்ளுவ பெருந்தகையார் இந்த மாலை பொழுது தலைவிக்கு, தலைவனை பிரிந்த தலைவிக்கு ஒவ்வாமல் இருக்கின்றது, துன்பமாக இருக்கின்றது என்பதை அழகாக எடுத்துரைத்திருக்கின்றார் அன்பர்களே. இதுவரை நேரமும் அடியேனின் கருத்துரைகளை மிகவும் பெருமையாக கேட்டு மகிழ்ந்த தங்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இவ்வளவு நேரம் எங்களுக்காக இந்த சிறப்பை ஆற்றியதற்கு.
என் இதயம் தொட்ட இமயங்களே, நாங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய இந்த நிகழ்வுகளை வரு ஒவ்வொரு ஞாயிறும் செய்வோம் என்ற உறுதிமொழியோடு எல்லாம் வல்ல எல்லோருக்கும் சொந்தமான இறைவன் இதயம் தொட்ட இமயங்களுக்கும் உலக ஜீவராசிகளுக்கும் நலன் பெற வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி அமைகிறோம். நன்றி, வணக்கம்.